இத்தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். மூர்க்க நாயனார் தொண்டு செய்து வாழ்ந்த பதி கும்பேஸ்வரருக்கு பின்புறம் முருகப்பெருமான் கார்த்திகேயன் என்ற பெயருடன் எழுந்தருளியுள்ளார். ஆறு திருமுகங்களும் ஆறு திருக்கரங்களும் கொண்டு மயிலின் முன்னே தனது தேவியர் இருக்க எழுந்தருளியுள்ளார். ஆறு திருமுகங்களும் ஆறு திருக்கரங்களும் கொண்டு விளங்கும் முருகப்பெருமான் தமிழகத்தில் குடந்தையில் மட்டுமே காட்சி தருகிறார் என்பது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். கோவிலின் வெளி பிரகாரத்தில் தண்டபாணி சுவாமி சந்நிதி உள்ளது. இம்மூர்த்தி தெய்வீக பொலிவுடன் காட்சி தருகின்றார். இந்த பகுதி இறைவன் முருகனை பற்றி மிக சிறப்பாக அமைந்துள்ளது. ஆகையால் மயிலை பற்றி முருகனை பற்றி அடியேன் எழுதி இசையமைத்த ஒரு பாடலை, திருக்கல்யாண வைபோக பாடல், ஊஞ்சல் பாடல் என்று எப்படி வேணாலும் இந்த பாடலை பாடுறதுக்கு தகுந்தாற் போல இந்த பாடல் எழுதி இசையமைத்துள்ளேன். குறிஞ்சி ராகத்தில் இசையமைத்துள்ளேன். அதில் ஒரு நான்கு வரிகளை தங்களுக்காக பாட இருக்கிறேன். பச்சை மயில் வாகனனே சுப்பிரமணியனேவா, வள்ளி தெய்வ யானையுடன் பொன்னூஞ்சலாடி வா லாலி. முருகன் கல்யாண வைபோகமே, வள்ளி கல்யாண வைபோகமே, முருகன் கல்யாண வைபோகமே, தெய்வானை கல்யாண வைபோகமே, மலேசியாவில் நாங்கள் இசை நிகழ்ச்சி நடத்தும் போது இதே போல் மயிலின் மீது, முருகனுடைய மயிலின் மீது பாடல், கல்யாண பாடல்கள் எழுதி இசையமைப்பதற்கு எனக்கு இறைவன் முருகன் இந்த மயிலை காட்சி கொடுத்து இந்த பாடலை எழுத வைத்தார். திருக்கல்யாண உற்சவத்தின் போது மாலை நேரம் மண்டலாபிஷேகத்தில் ஊஞ்சல் உற்சவத்தின் போது முருகனுக்கு கல்யாண பாடல்கள் வேணும் அப்படின்னதும் நம்ம பொதுவாக லக்ஷ்மி மேலே பெருமாள் மேலெல்லாம் கல்யாண பாட்டு பாடியிருக்கோம். ஆகா, நம்ம இங்கே வந்து நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம், ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கச்சேரி பண்ண வந்திருக்கோம், நமக்கு மயிலை வைத்து பாடல் அமையவில்லையே, அந்த நேரம் சொந்தமாகனதும் முருகன் எனக்கு மயிலுடன் தண்டாயுதபாணி காட்சி கொடுத்து எழுதிய பாடல், இசையமைத்த பாடல் என்பதை பணிவுடன் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.